ஹாய் கைஸ், இப்போ நாம ஒரு முக்கியமான Grammar topic பார்க்க போறோம், ஸ்பாட் the error. இது ninth, tenth, eleventh and twelfth class question பேப்பர்ஸ்ல அடிக்கடி வரக்கூடியது. ஒவ்வொன்னா பார்க்கலாம், ஃபுல்லா பாருங்க. ஓகே, இன்னொரு எக்ஸாம்பிள்ல பார்க்கலாமா? இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸை நம்ம சேனல்ல போட்டிருக்கேன். எல்லாத்தையும் பாருங்க, ஈஸியா மார்க் ஸ்கோர் பண்ணுங்க. They are discussing about their picnic. இதுல சொல்லுங்க, டிஸ்கஸ் about சரியா?
இல்ல மேம், டிஸ்கஸ்க்கு about வரக்கூடாது.
எக்ஸாக்ட்லி. டிஸ்கஸ் ஒரு டிரான்சிட்டிவ் verb. So discuss டைரக்டா ஆப்ஜெக்டா எடுத்துக்கும். அப்ப கரெக்டான சென்டென்ஸ் எப்படி இருக்கணும்? They are discussing their picnic. இப்படி கிராமர்ல சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் அவாய்ட் பண்ணீங்கன்னா மார்க்ஸ் ஃபுல்லா ஸ்கோர் பண்ணலாம். இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் நம்ம ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கும் எக்ஸாம்ல இங்கிலீஷ்க்கும் ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும். பிராக்டிஸ் பண்ணுங்க, இங்கிலீஷ் ஈஸி ஆகிடும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பை.